வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கனவா கடையில பிடிச்ச கிளாத்தி மீனை தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து கஞ்சிக்கு வந்து சாப்பிட போறோம். எப்படி சமைக்க போறோம் அப்படிங்கிறத வீடியோல பாருங்க. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். கனவாடையில நானும் மச்சான் தான் பிடிச்சது. இன்னைக்கு வந்து கனவாக்கு போகல, ஏன்னா காத்து உரமா இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு நேற்றுமே வந்து தொழில் அந்த அளவு இல்லை. எனக்கு முந்நூறுவாய்க்கு மச்சானுக்கு ஐநூறுரூவாய்க்கு தான் வந்து கனவா பிடிச்சிச்சு. அதனால இன்னைக்கு வல்லமே போகலை. காற்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காற்று வந்து உரமா அடிக்குது. இந்த மாதிரி காற்று இருந்துச்சு அப்படின்னா வந்து கனவா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சமைப்போமா மச்சான்? இப்போ வந்து இந்த மீனோட குடலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அப்படியே முழு மீனாக தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து சமைக்க போகிறோம்.
சுத்தமாக கழுவிக்கிடுவோம். கழுவிட்டு நல்லா விறகு பிறக்கி வச்சு சுட்டு சாப்பிட போகிறோம் இன்னைக்கு. வாங்க கழுவுறதை பாருங்க.
இதில் வந்து மாங்காய் அப்படியே இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இதான் வந்து மாங்கு.
எடுத்து பிக்கிறதுக்கே பெரும்பாடாக இருக்கும். குடலை வந்து சுத்தப்படுத்தி எடுத்தோம்னா அப்படியே வச்சு சமைக்கலாம். அப்படியே வச்சு சுட்டதான் நல்லா தான் இருக்கும். அதை ஈரலை திங்க முடியாது. இருக்குல்ல அதில் உள்ள விறகு அப்புறம் உடச்சி ஒன்று போல் அடுக்கணும். நல்லா அடுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நெருப்பை கூட்டணும். நெருப்பை கூட்டினா தான் நல்லா விறகு பூரா ஒன்று போல் அடுக்கணும். சரியாத அளவுக்குள்ள ஒன்று போல் அடுக்கி அது ஒன்று போல் அதுக்கு மேலே தூக்கி வைக்கணும் மீனை. அதுக்கப்புறம் தீயை வச்சு தீயை வைக்கணும். அது வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து மாமா நண்டு மாமா நண்டு பிடிக்கிற இடத்துல தான் நம்ம வந்து இப்போ வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, மறுபடியுமே வந்து கடல் அலையினால வந்து இந்த இடம் வந்து மூடிருச்சு. தண்ணி போகிறதுக்கு வந்து வழி இல்லாமல் இருக்குது. மழை வந்து பெருத்த மழை வரலங்க. மழை பெஞ்சாதான் வந்து உடையும். இனி மழைக்கு வந்து வாய்ப்பு அந்த அளவு இல்லை.
காற்று உரமாக இருக்குது. பற்ற வச்சு பார்ப்போம் எப்படின்ட்டு. இல்லாட்டா அந்த முள்ளியில் உள்ளது பொடி கூழங்க இருந்தால் தான் பற்ற வைக்க நல்லாயிருக்கும். இப்போ தாளை வச்சு பற்ற வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பிடிச்சிருச்சு. பெஸ்ட்டாக விறகு உடச்சி வச்சுருக்கோம்.
தீ நல்லா எரியுது பாருங்கள் எப்படி எரியுதுன்னு. இது கொஞ்சம் எரிஞ்சு முடிஞ்சோடனே அதுக்கு மேலே தூக்கி அந்த விறவை தூக்கி வச்சுருவோம். நல்லா எரிஞ்ச நல்லா எரிஞ்சு நல்லா அந்த தோல் பூரா கொஞ்சம் லைட்டாக கருவுன மாதிரி இருந்தால் தான் உள்ளே உள்ள இது பூரா இருக்கும். அந்த உள்ளே உள்ள தண்ணி பூரா வடிஞ்சு நல்லா சுத்தமாக இருந்தால் தான் திங்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ள உள்ள கொழுப்பு கொழுப்பு எல்லாமே இருக்குது, உள்ளே வச்சுருக்கான். திங்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கும் இருக்கும். நல்லா வெந்திருக்கு. எடுப்போம்.
கைட்டு எடுக்க சுடும்.
பார்க்குறது கருப்பாக இருக்கும். உள்ளே உள்ள தோலை தோல் பூரா வந்துட்டு முத முதல்ல காமிச்சோம்ல, அந்த தோல் பூரா வந்துட்டு கருகி போச்சு. உள்ள சதை சூப்பராக இருக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டுக்கு நாங்கள் காட்டுறோம் பாருங்க. அதில் உள்ள கொழுப்பு என்ன இதை பாருங்க.
சின்ன பேரில் சாப்பிட்டது இந்த காலாசையில் வச்சு சுட்டு அப்படி சாப்பிடுவோம் நாங்கள். முன்னால் காலாவசை இருந்துச்சு, திராஸ்புரம் ஃபுல்லாக காலாவசை தான். இந்த காலாவசையில் நாங்கள் இப்படி தான் சுட்டு திம்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ திங்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, திம்போம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முன்னால் நான் சின்ன பேரில் இருக்கச்சில கல் கடையெல்லாம் இருந்துச்சு. கல் கடை, சாராய கடையெல்லாம் ஏகப்பட்டது இருந்துச்சு. அப்போ எங்கள் தாத்தாவெலாம் வந்து அந்த கல் கடைக்கு போச்சுல அந்த கிளாத்தியை கொண்டு போய் எடுத்து சுட்டு நாலஞ்சு பேர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து சுற்றி வர உட்காந்து தண்ணி அடிப்பாங்க. கிளாத்தியை சுட்டு ரொம்ப செம்மையாக இருக்கும்னு சொல்லுவார். நான் சின்ன பிள்ளைல போவேன், கூட போவேன். போனால் எனக்கு கொஞ்சம் மீன் தருவா, பிச்சு தருவாங்க. சாப்பிட்டு பாருல, சாப்பிடலன்னு சொல்லி தருவா, பிச்சு பிச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நாங்கள் இப்போ சுட்டு வச்சுருக்கோம். அப்படியே தோலை பூரா உரிச்சிருவோம். பாருங்க, தோலை உரிக்கான் எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள உள்ள சதை பூரா நல்லா இருக்கு பாருங்க. சூடு பயங்கரமாக இருக்குது, தொட முடியல. இந்த பாருங்க, உரிச்சோன்னு தோல் டாப்பாகிட்டு பாருங்க. ஒரு சைடு எடுத்துட்டோம், இப்போ அடுத்தாப்புல எடுப்போம்.
எடுத்துகிட்டு இருக்கும்போதே சாப்பிட்றாப்புல. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. கஞ்சி கொண்டா கொண்டான்னு கேட்கும். ஒரு சைடு எடுத்துருக்கு, ஒரு சைடு அந்த சைடு பரட்டி போட்டால் இது ம இதாகி போகும். ம இதை சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல அது எடுத்து பரட்டி போடுறோம். இப்போ எடுத்து சாப்பிட்டு பாரு.
கஞ்சி ஊற்று போதும் போதும்.
கஞ்சி குடிப்போம். கஞ்சிக்கு எதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட போகிறேன் பாருங்க, தொலை தொலையாக வருது. ம், அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது,
எனக்கும் எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு, சாப்பிட வேண்டியதுதான்.
செம்ம. ம்,
நம்மளும் இப்போ சாப்பிட போகிறோம். பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம மீன் சுடும் போது அந்த எண்ணெய் வடியும் போது அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பசி எடுத்துரும். அப்பவுமே பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டு பேத்துக்குமே இப்போ சாப்பிட போகிறோம்.
கஞ்சிக்கும் மீன் சுட்டதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சூப்பர். ம் இதோட சத்தியோட இல்லை, அதோட டேஸ்டாக இருக்குது. இந்தா அதோட கொழுப்பு சூப்பர். ம் அப்பா
செமையாக இருக்குது. பேச முடியல,
சூப்பர் டேஸ்ட்டு. ம் கஞ்சி தான் காணாது.
கஞ்சி தான் பத்தாது.
பாருங்க
இப்போ ரெண்டாவது மீன்
அருகி போச்சு. ஓடோட கதை கதையை பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாவது மீன் சாப்பிட இருக்கோம். இந்த திங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கு. ம்
கஞ்சி காலி ஆயிட்டு, ரெண்டு பேருக்குமே கஞ்சி காலி ஆயிட்டு.
எடுத்து வைக்கணும். மீனை திங்க. ம் இல்லை பிரிச்சு வச்சிருக்கான்.
ஆ இந்த ஆரம்பிச்சேன். சாப்பிடலையா?
அதோட கொழுப்பு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ம் செம்மையாக இருக்குது. இந்த கொழுப்போட சதையை வச்சு தின்ட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. காற்றை பாருங்க எப்படி இருக்குன்னு. கடை காற்று எப்படி இருக்கும்போது உள்ள வந்து பயங்கரமா காத்தடிக்கும்.